Sir வணக்கம் சார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னாள் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் விஜய் கட்சியான தமிழக வெற்றி கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறார். எப்படி பாக்குறீங்க?
இவ்வளோ நாள் அதில் சேரலையா அவரு? அவர் அன்னைக்கே சேர்ந்துட்டாருன்னு நினச்சேன். அதுக்கு தான் நம்ம இது பண்ணார், முயற்சி பண்ணார். லாட்ரி சீட்டின் மூலமாக பல கோடிகள் சம்பாரித்தவர். பல கட்சிகளுக்கு அவங்க வந்து டொனேஷன்லாம் கொடுத்து இது பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த தொழிலுக்கு ஆபத்து வரக்கூடிய தொழிலுங்க அது. லாட்ரி சீட்டுங்கிறது வந்து பல மாநிலங்களில் தடை பண்ணியிருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டு லாட்ரி சீட்டு தடை பண்ணியிருக்காங்க. இவங்க எப்படியோ சமாளிச்சுக்கிட்டு வர்றாங்க. அதனால் இவங்க தொழிலுக்கு வந்து அரசியல் பின்னணி, அரசியல் செல்வாக்கு தேவைப்படுது. அதனால் யார் ஆட்சிக்கு வருவாங்களோ அவங்க பின்னாடி போக வேண்டிய கட்டாயத்தில் அவங்க இருக்கிறாங்க. திருமாவளவங்கிட்ட இருந்து இவ்வளோ நாள் இருந்து ஏதோ ஒரு ஆதாயத்துக்காக இருந்திருக்காரு. இப்போ அதை விட பெரிய ஆதாயம் இப்போ விஜயை பொறுத்த பொறுத்தவரை எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம், அவர் பாஜகவுடைய பி டீமுங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். அங்கேயே போயிட்டோம்னா பெ பெட்டராக இருக்குன்னு அதுக்கு போயிருக்காரு.
ம்.
அங்கே போயிட்டாக்கா ஒன்றிய அரசு வந்து த நம்ம அவருடைய தொழிலுக்கு பாதுகாப்பாக இருக்கும், தன்னுடைய வருமானத்துக்கு பாதுகாப்பாக இருக்கும், தன்னுடைய எதிர்காலத்துக்கு பாதுகாப்பாக இருக்கும்னு தான் அங்கே போயிருக்காரு.
ம்.
அவரை பொறுத்தவரையிலும் ஒரு ஒரு அரசியல்வாதியாக அவரை நான் பார்க்கல, ஒரு பிஸ்னஸ் மேன்.
ம்.
எந்த கட்சியில் இருந்தால் லாபம் கிடைக்குமோ அந்த இடத்துக்கு அவர் போவார்.
ம்.
இது விஜய் சரியில்லைன்னா அதை விட்டு போயிடுவார், அவ்வளோ.
ம். இல்ல, அவர் திருமாவளவன் கூட இருந்து நிறைய செலவு பண்ணி நிறைய விஷயங்கள் பண்ணதாலாம் பேசப்பட்டது. அதுக்கப்புறம் திருமாவளவன் சஸ்பெண்ட் பண்ணிட்டார். இப்ப விஜய் கட்சிக்கு போனதுனால என்ன ஒரு
அதான் இதுதான் இதுதான் இப்போ இப்போ அதுதான் நான் சொன்னேன். அதாவது பல மாநிலங்களில் வந்து லாட்ரி சீட்டு தடை விதிக்கப்பட்டு எந்தெந்த சூதாட்டத்தையும் அனுமதிக்கிறாங்க. லாட்ரி சீட்டு சூதாட்டம் அது என்னன்னா, தமிழ்நாட்டில் லாட்ரி சீட்டை அறிமுகப்படுத்தின போது அண்ணா தான் அறிமுகப்படுத்தினார். அதை பேச்சு வச்சு நடந்ததோ தற்செயலாக நடந்ததோ தெரியல. லாட்ரி சீட்டில் வந்து பரிசு வாங்கினவங்களாம் பார்த்தீங்கன்னா பூ விற்கிறவங்க, பட்டாணி கடலை விற்கிறவங்க, இந்த மாதிரி ஆட்கள் அடித்தட்டு மக்களுக்கு ஒரு லட்சம் ரூபா பரிசு கிடைச்சு. அதனுடைய விளைவு என்னாச்சுன்னா, முதல் ரெண்டு குழுக்களில் இந்த மாதிரி உளுந்த உடனே லாட்ரி சீட்டு விற்கிற கடைகள் முன்னாடி பெரிய கியூ நிற்க ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோ பெருசாக வந்துருச்சு. அந்த சமயத்தில் வந்து ராஜாஜி வந்து கூட்டணியில் இருந்தார். ராஜாஜி என்ன சொன்னார்னா, எதையோ ஒன்று வந்து ஒழிக்கிறதுக்காக இதை நீ இது பண்ணுற, இதுவும் ஒரு சூதாட்டம் தான், இதை நீங்கள் என்கரேஜ் பண்ணக்கூடாதுன்னாங்க. ஆனால் அண்ணா வந்து மதுவிலக்கு நம்ம தொடர்ந்து இருக்கிறதுனால வரக்கூடிய பொருளாதார இழப்பை சரிப்படுத்துறதுக்கு குறைந்தபட்சமான கெடுதல்களை விளை விளைவிக்கிற லாட்ரி சீட்டை நம்ம ஏற்றுக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அதை கண்டினியூ பண்ணார். அதுக்கப்புறம் அது என்ன ஆச்சுன்னா, லாட்ரி சீட்டில் வர்ற பணம் வந்து வெள்ளை பணம், ஒயிட் மணி. நான் ஒரு ஒரு பட்டாணி கடையில் விற்கிறவன், எனக்கு விழுந்துருச்சு.
ஒரு லட்ச ரூபா விழுந்துருச்சு. நீங்கள் ஒரு கோடீஸ்வரன், நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, உனக்கு வந்து பத்தாயிரம் ரூபா கொடுத்துட்றேன், இந்த சீட்டு எனக்கு கொடுத்துரு அப்படின்றீங்க. ஒரு ரூபாய்க்கு வந்து பத்தாயிரம் ரூபா கிடைக்குதுன்னா எனக்கு அது லாபம் தானே, ரைட் இருந்தாங்கன்னு கொடுத்துட்றேன். இதை வச்சு அவர் வந்து அந்த ஒரு லட்சம் ரூபாயை ஒயிட் மணி ஆக்கிட்டார்.
ம்.
அதில் வந்த பணம்னு காட்டிட்டார், அதில் விழுந்த காசுன்னு காட்டிட்டார். அந்த பிளாக்காக வச்சிருந்த ஒயிட்டை ஒயிட் ஆக்கிட்டார் அவர். இது மாதிரி நிறையா நடக்க ஆரம்பிச்சது. இது மாதிரி பொருளாதார குற்றங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சதுனால தான் பல லாட்ரி சீட்டுகள். அப்புறம் என்னாச்சுன்னா, தமிழ்நாட்டு லாட்ரி சீட்டை விட மணிப்பூர், மேகாலயா இந்த மாதிரி லாட்ரி சீட்டுகளில் வந்து பரிசு தொகை அதிகமாக இருந்த உடனே தமிழ்நாடு லாட்ரி சீட்டுகள்லாம் உழுவ ஆரம்பிச்சு. ஆக எதை பொருளாதாரத்தை சரிப்படுத்துறதுக்காக, வருவாயை சரிப்படுத்துறதுக்காக உருவாக்கின அந்த லாட்ரி சீட்லாம் லாபம் வராமல் போனதுக்கப்புறம் தான் தமிழ்நாட்டை தடை பண்ணிட்டாங்க. அந்நிய மாநில லாட்ரி சீட்டுகளுக்கெல்லாம் தடை கிடெல்லாம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அந்த கிரேஸ் போயிடுச்சு. அந்த ஒரு லட்ச ரூபா கிடைக்குதுங்கிற கிரேஸ் போயிடுச்சு. அதுக்கப்புறம் யார் யாருக்கோ விழுவ ஆரம்பிச்சது, அந்த செல்வாக்கு மங்கி போச்சு. ஆனால் லாட்ரி சீட்டு மூலமாக இந்த மா அந்த மார்ட்டின் போன்றவர்களும் அதில் பெரிய ஆட்களானாங்க. இன்றைக்கும் வந்து பல மாநிலங்களில் லாட்ரி சீட்டு இன்றைக்கும் ஒரு பெரிய அரசியலையே மாற்றக்கூடிய அளவில் சக்தி வாய்ந்தவங்களாக இருக்குது. அதை வச்சுக்கிட்டு தான் இவங்க வந்து எல்லா மாநிலங்கள்லேயும் வந்து ஆளுங்கட்சியில் இருக்கவங்களை வந்து அவங்க தாஜா பண்ணிக்கிட்டு இவங்கெல்லாம் ஒரு பெரிய குரூப் இவங்க நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அந்த வகையில் தான் இவர் என்ன பண்ணியிருக்காரு, இங்கே வந்தால் இவங்களோட இருக்கிறது மூலமாக நமக்கு ஒரு எதிர்கட்சியில் இருக்கிறோம் அப்படிங்கிறதால ஒரு பாதுகாப்பு. சப்போஸ் எதா பண்ணாக்கா எதிர்கட்சிகளை ஒடுக்குகிறார்கள்லாம் சொல்லி இது பண்ணலாங்கிறதுக்காக தான் திருமாவளவனோட இருந்தார். திருமாவளவன் வந்து ஆளுங்கட்சியோட கூட்டணியிலிருந்து அவருக்கு ஒரு ஆதாயம். இன்னைக்கு விஜய் வந்து வர்றாருனாக்கா விஜய் வந்து ஒன்றிய அரசோட கூட்டணியில் நிற்கிற அளவுக்கு அவருக்கு சக்தி இருக்குது.
சார், இவர் பிஜேபி எதிர்க்கிறவர் சார் ஆதவ் அர்ஜுன்.
ஆமாம், அப்படியே சரி நம்பிட்டேன் நம்பிட்டேன் நீங்கள் சொன்ன நான்
இல்ல, பிஜேபி எதிர்த்து தான் அந்த அம்பேத்கர் மாநாடே நடத்தினார். அந்த கூட்டம் புக்கு புத்தக வெளியீடு.
நடத்தினார் அப்படிதான் அப்படிதான் சொல்லி போகணும். அது எத்தனை பேர் அதை நம்பினாங்க, இன்னைக்கு தெரிஞ்சு போச்சு இல்லை எதிர்த்து நிற்கிறதுக்கு அவர் கிடையாதுங்கிறது.
ம். ம்.
இன்னைக்கு இன்னைக்கு வந்து அதை பேசுறதுல அர்த்தம் இல்லை. விஜய் வந்து பிஜேபியினுடைய பிஜே பிடிங்கிறது உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். அதை நீங்கள் டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணாதீங்க, அது உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். அதெல்லாம் வச்சு தான் மைண்டில் இவரெல்லாம் உள்ளே போகிறத போக ஆரம்பித்ததுனால தான் விஜய் வந்து பாஜகவினுடைய பிடிஎம்ங்கிறது வந்து கன்ஃபார்ம் ஆனதே இவர் போன்ற ஆட்கள்னால தான் அந்த கன்ஃபார்ம் ஆச்சு.
ம்.
ஒரு லாட்ரி சீட்டுக்காரருடைய மருமகன் வர்றாருன்னா ஆதாயம் இல்லாமல் வரமாட்டார். இவரை பிடிச்சா அதை விட பெரிய ஆதாயங்கிறதுக்கு தான் இவர் வந்திருக்கார்.
ம்.
அதனால் வந்திருக்காரு, எதிர்பார்த்தது. இப்போ நீங்கள் சொன்னது எனக்கு பெரிய ஆச்சரியம் என்னன்னா, நான் அவரை அன்றைக்கே போயிட்டாருன்னு நினச்சேன்.
ம்.
நீங்கள் சொல்கிறீங்க இன்றைக்கி தான் போனார் இருக்கிறீங்க. இப்போ ஏறத்தாழ ஒரு மாதம் ஆகிடல அது புத்தகம் வெளியிட்டு வராரு.
ம். ஆயிடுச்சு.
இந்த ஒரு மாதமாக வந்து பேசிக்கிட்டு இருந்துப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ரெண்டு மாசத்துக்கு மேல. ம்.
விஜய் கொஞ்சம் சேர்த்துக்கிறது யோசனை பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஒரு மாதம் தள்ளி போட்டு
ம். இல்ல, வி- திருமாவளவன் அவர்களும் இவருக்கு ஆறு மாசம் டைம் கொடுத்திருந்தாரு. அவர் சஸ்பெண்ட் இடைக்கால நீக்கம் தான் பண்ணியிருந்தாங்க.
அது ஆறு மாதம் டைம் கொடுத்தாலும் அது ஏறத்தாழ சஸ்பெண்ட் ஆகி திரும்பி அந்த கட்சிக்கு வந்தீங்கன்னா அந்த பழைய மரியாதை இருக்காது.
ம்.
அது சஸ்பெண்ட் ஆகிறது ஒரு நாடகமாக நடிச்சிருந்தாங்கன்னா வேற. ரியலாகவே இப்போ ராம்தாஸும் அன்புமணி அடிச்சுக்கிட்டாங்களே, யாராவது நம்பலாங்களா? ஏன் மரம் பேரனை கொண்டு வரணும் கட்சிக்குள்ளார, அப்படியே கொண்டு வந்தாக்கா கட்சிக்காரெல்லாம் மொ முழங்குவாங்கிறதுக்கு அன்புமணியை விட்டு எதுக்குற மாதிரி காட்டி எதிர்த்தும் கொண்டு வந்தார் அப்படிங்கிற மாதிரி பண்ணி ஒரு ஷோ காட்டினாங்க. அந்த பையன் அந்த மர பேரனை கொண்டு வரதுக்காக பண்ண ஷோ யாருமே அதை நம்பலையே. அது மாதிரி தான் இவர் வந்து ஒரு மா உடனடியாக வந்து சேர்ந்தாருன்னா தெரிஞ்சு போயிடுங்கிறதுக்காக தள்ளி வச்சாங்க. ஒரு மாதம் கழிச்சு இது பண்ணி அது எதிர்பார்த்தது தான்.
ம்.
இப்போ நாள் தள்ளி போ ஒரு மாதம் தள்ளினது தான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
இப்ப விஜய் அவர்கள்கிட்ட ஆதவ் அர்ஜுன் போயிருக்கிறதுனால விஜய்க்கு என்ன சார் லாபம்?
விஜய்க்கு ஒரு லாபம் கிடையாது.
ம்.
விஜய் விஜயை பொறுத்தவரையிலும் விஜய் வந்து தன்னை நம்பி தான் நிற்கிறார். அதில் வந்து எந்த சந்தேகமும் கிடையாது. அவருடைய ரசிகர்களை நம்பி தான் நிற்கிறார். அந்த ரசிகர்கள்லாம் தனக்கு ஓட்டு போடுவாங்கங்கிற நம்பிக்கை அவருக்கு இருக்குது. அது எப்படி போகுங்கிறது ஒரு எலெக்ஷனில் எதிராக நின்று அதை அவர் சோதிச்சு பார்த்தா தான் தெரியும். இன்றைக்கி வரல அவர் எலெக்ஷனுக்கு வர மாட்டேங்கிறார். இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு கழுவுற மீனா நழுவுற மீனா சுற்றிட்டு இருக்காரு ஒழிய அரசியலுக்கு அவர் தீவிரம் காட்டின மாதிரி இந்த நிமிஷம் வரலும் ஒரு ஆதாரம் ஒன்றுமே இல்லையே. அந்த பரந்தூரம் என்ன ஏதோ அதில் பேசுறது கூட ஒரு வேடிக்கையாக தான் இருக்கும். உடனே காணாமல் போயிடுறார். இன்னும் அவர் வந்து அரசியலை சீரியஸாக எடுத்த மாதிரி தெரியல. பார்ப்போம், அவர் எடுத்ததுக்கப்புறம் ஆதவ் அர்ஜுன் வந்து அவருக்கு லாபமா நஷ்டமா தலைவலியா? சிலதெல்லாம் டெட் வெயிட், அவங்க க அதாவது அதை சுமக்கிற பாரமாக போயிடும். சில பேர் வந்தாங்கன்னா கை கொடுத்து கூட்டிகிட்டு போகிறவங்களா இருப்பாங்க. சில பேர் முதுகில் உட்காந்து நம்ம முதுகில் சவாரி பண்ணுறவங்களா இருப்பாங்க. இந்த மார்ட்டின் என்னமா, இந்த ஆதவ் அர்ஜுன் என்னவா இருக்க போறாருன்னு தெரியும். போக போதான் தெரியும்.
ம். ம். ஆதவ் அர்ஜுன்
தலைவலியா தலைவலியா இல்லை தலைவலியை நீக்குகிறவரான்னு தெரியும். போக போதான் தெரியும்.
ம். ஆதவ் அர்ஜுன் தேர்தல் வியூக வகுப்பாளர் அப்படின்ற வகையிலையும் அறியப்பட்டவர். இப்போ ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் விஜய்க்கு செஞ்சு கொடுப்பாரு, அதெல்லாம் கட்சிக்கு பூஸ்ட் இல்லையா?
அதை அதை தான் அவர் ப்ரூவ் பண்ணணும். நீங்கள் சொல்கிறது பிரகாரம் என்னமோ அவர் வந்து தமிழ்நாட்டினுடைய அரசியலையே மாற்றணுங்கிற மாதிரி சொல்கிறீங்க. திடீர் திடீர்னு எப்படி சார் இப்படி சில பேரை சொல்லிவிடுறீங்க? பிரசாந்த் கிஷோர் தேர்தலையே அப்படியே தன் கையில் வைத்திருப்பார். அவர் சொன்ன சொன்னது தான். நீங்கள் இப்போ நின்று அட்ரஸ் இல்லாமல் தோற்று போனார். ஜெயிக்கிற கட்சிக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு போவார். பிரசாந்த் கிஷோர் கதை எனக்கு தெரியும். அவரை கூட்டிகிட்டு வந்து அதிமுக எங்கள் கல்லூரியில் தான் அவர் முதல்ல அறிமுகம் ஆனார். அவர் முதல் மீட்டிங் எங்கள் கல்லூரியில் தான். அதிமுக ஆதரவாக தான் வந்தார். இங்கே கள நிலவரத்தை பார்த்தா திமுக தான் ஜெயிக்கணும்னு திமுகவுக்கு நான் இதை பண்ணுகிறேன்னு சொல்லிட்டு அதை செய்கிறேன் இதை சொல்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களா ஜெயிச்சிருக்க வேண்டியது தன்னால் தான் ஜெயிச்சதுன்னு கணக்காட்டி வளமான வாழ்க்கைக்கு போயிட்டார். இப்போ அவரே ஒரு கட்சி ஆரம்பிச்சார். என்ன ஆனார்? எலெக்ஷன் புலி காணும் எளிய விட கவனமாக போயிட்டார். இதெல்லாம் மக்களை வந்து நீங்கள் அவ்வளோ சுலபமாக நினச்சிடாதீங்க. ஐரோப்பிய நாடுகள்லாம் கருத்து கணிப்பு போட்டால் கருத்து கணிப்பெல்லாம் அப்படியே நடக்கும். பிரணாய் ராய் எல்லாம் இருந்தபோது அந்த கருத்து கணிப்புகள் அப்படியே தெளிவாக வந்தது. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா ஆளாளுக்கு ஒரு கருத்து கணிப்புன்னு போட்டு அந்த பிரணாய் போன்ற நேர்மையாக பண்ணவங்களெல்லாம் அசிங்கப்படுத்த ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் அவங்களாம் போயிட்டாங்க, பேசாமல் போயிட்டாங்க. என்னத்துக்கு இந்த வம்பு?
அது அப்புறம் மேனிப்புலேட் பண்ண ஆரம்பித்தாங்க. அந்த மேனிப்புலேட் பண்ணதில் நான் ஒருத்தன். அது அண்ணா அதிமுக வந்து படுதோல்வி அடையும்னு சொல்லி இப்போ ஒரு இது கொடுத்தாங்க. ஒரே ஒரு இடத்துல தான் ஜெயிக்குங்கிற மாதிரி நாடாளுமன்ற தேர்தலில் போட்டாங்க. அதுக்கு நாங்கள் உடனே, நான் ஒரு சேனலில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன், நாங்கள் ஒரு கருத்து கணிப்பு போட்டோம். இத்த இத்தனாயிரம் பேரிடம் கேள்வி கேட்டதில் இந்த கிடைத்த பதில்கள் ஆண்கள் இவ்வளோ, பெண்கள் இவ்வளோ, ஓட வய வயதுக்கு வந்த ஒரு இந்த இந்த வயதுக்காரர்கள் இவ்வளோ, இந்த வயதுக்காரர்கள் இவ்வளோ, இவ்வளோ இவருடைய இதெல்லாம் அப்படின்லாம் க்ளீனாக அந்த இதை பிரகாரம் போட்டு அண்ணா திமுக எல்லா இடங்களிலும் ஜெயிக்கும், திமுக ஒரு இடத்தில் தான் ஜெயிக்கும்னு நாங்கள் ஒரு கருத்து கணிப்பு. இந்த ஒழுங்கான கருத்து கணிப்பு பிரகாரம் வந்தது தான் நடந்தது. தினகரன் ஒருத்தர் தான் ஜெயிச்சார், மற்ற எல்லாரும் தோத்து போயிட்டாங்க. அதுதான் நடந்தது. இப்படியெல்லாம் தில்லுமுள்ளு பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் அந்த கருத்து கணிப்பை வந்து மக்கள் நம்புறதை விட்டுட்டாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து பாஜக வந்ததுக்கு பிறகு தேர்தல் ஆணையத்தினுடைய முடிவுகளும் கருத்து கணிப்புக்கும் சம்மந்தமே இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரலும் எந்த கருத்து கணிப்புமே வந்து பாஜக ஆட்சிக்கு வரும் ஜெயிக்குன்னு எந்த கருத்து கணிப்பும் வந்ததில்லை. அவங்களுடைய சொந்த கருத்து கணிப்பே வந்ததில்லை. ஆனால் முடிவுகள் பார்த்தா பாஜக வெற்றி. ஏன்னா மக்களுடைய கருத்துக்கள் வந்து கருத்து கணிப்பில் வருது. ஆளுங்கட்சியில் இருக்கிற அமித்ஷாவுடைய கருத்துக்கள் தான் வாக்கியந்திரத்தில் வருது. வாக்கியந்திரம் இருக்கிறவரை நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் சொல்கிற அந்த ஆதவ் அர்ஜுன் வந்து பெரிய எலெக்ஷன் புலிங்கிறீங்களே, ப்ரூவ் பண்ணட்டும் பண்ணட்டும் பார்ப்போம்.
ம் ம் விஜய்க்கு ஒரு மாதிரி பலம் கூடிக்கிட்டே இருக்குங்களா சார், எப்படி பாக்குறீங்க?
சொல்கிறது சத்தியத்திலே சத்தியம். முதல்ல வந்து ஒரு ரெண்டு சேனல் தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க விஜய்க்கு ஆதரவா. இப்போ பத்து சேனலுக்கு மேலே பேசுகிறாங்க ஆதரவா.
ம் ம்
மக்கள் என்ன பேசுகிறாங்கன்னு பாருங்க. சேனலுடைய ஆதரவு வந்து விஜய்க்கும் சீமானுக்கும் தான்.
ம்
Number one Seeman, number two Vijay.
இல்ல நீங்க முன்னாடிலாம் சொல்லி அதிமுக பலவீனப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. திமுகவுக்கு அதிருப்தியும் இருக்கு. அப்ப நார்மலாவே அந்த அதிருப்தி வாக்குகள் விஜய் பக்கம் போறது இயல்பு தானே?
அதுதாங்க பார்க்கணும். நீங்கள் அதெல்லாம் தான் நீங்கள் அந்த அதிருப்தி
இல்ல வேற எந்த தலைவருக்கு போகும்னு நினைக்கிறீங்க?
தெரியல, எனக்கு தெரியல. நீங்கள் உங்கள் கணிப்பு பிரகாரம் விஜய்க்கு போகணும்னு நினைக்கிறீங்க. விஜய் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்காரு. பா பார்ப்போமே என்ன ஆகுதுன்னு பார்ப்போமே.
ம் இல்ல நீங்க யாருக்கு போகணும்னு நினைக்கிறீங்க?
நான் அவருக்கு போகணும்னு நான் நினைக்கிறேன்.
வேற யாருக்கு போகணும்னு நினைக்கிறீங்க?
அது அதை தாங்க இன்னைக்கு பிரச்சனையே அதுதாங்க. எனக்கு ஸ்டாலினை பிடிக்கலை, ஸ்டாலின் தோக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். யாருக்கு போடணும்னு பார்த்தா பழனிசாமி நிற்கிறாரு.
ம் ம்
ஐயோ இவரா? அப்புறம் யாருன்னு பார்த்தாக்கா யாரோ ஒரு ஆள் வந்து நிற்கிறாரு.
ம்
ஐயோ அப்பா ஆளை விடு. அப்புறம் பார்த்தா இவரை கொண்டு வந்து நிற்கிறாங்க.
ம்
இல்லைப்பா நான் ஸ்டாலினுக்கே போட்டுறேன்ப்பா. இப்படி தாங்க இன்னைக்கு இருக்குது நிலைமை.
ம்
ஸ்டாலின் வந்து கொலையே பண்ணால் கூட எழுத்து போட வேணாப்பா அவரே இருக்கட்டுங்கிற மாதிரி தான் இன்னைக்கு ஸ்டாலினுடைய நிலைமை இருக்குது. இப்போ நீங்கள் வந்து டங்ஸ்டன் விஷயத்துக்கு இது பண்ணீங்க, அந்த பொதுமக்கள் வந்து நீங்கள் எங்களை வந்து பார்க்கணுங்க அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாங்கங்க. விக்கிரவாண்டி தேர்தல் சமயத்தில் எத்தனை நெகட்டிவ் எழுதுனீங்க? கள்ளச்சாராய சாவு, எத்த ஒரு ஆம்ஸ்ட்ராங் கொலை எவ்வளவு அங்கே நிற்குது, என்னாச்சு? எல்லாம் போட்டீங்க. ஆம்ஸ்ட்ராங் கொலையினால் பட்டியலினத்து மக்கள் அப்பா பொங்கி எழுந்து கொண்டு இருக்கிறார்கள். விஷசாராயம் எப்படி வந்தது, இதெல்லாம் மேனிப்புலேட் பண்ணி பண்ணிங்க. விஷசாராயத்தை வந்து திமுக மேல போட்டீங்க. என்னாச்சு விக்கிரவாண்டியில? தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் ஒரு விஷயம் மாத்திரம் ஷுவர், பாஜகவை வந்து ஆதரிக்கிற எந்த ஒரு கூட்டம் சந்தேகம், மக்கள் லேசாக சந்தேகப்பட்டா கூட அவங்களை ஏற்று வாக்களிச்சிருவாங்கங்கிறது தென்னாட்டினுடைய இது.
ம்.
அதனால தான் பாஜக வந்து தென்னாட்டை அவங்க கவலைப்பட்டுக்கல.
ம்.
ஏன்னா வடநாட்டினுடைய எம்பிக்களுடைய எண்ணிக்கை வந்து ரெண்டு ரெண்டுங்கிற மூணு, டூ தேர்டு.
ம்.
தென்னிந்தியாவுடைய எல்லா எம்பிக்களையும் சேர்த்தனா கூட ஒன் தேர்டு தான் வர்றாங்க. டூ தேர்ட் மெஜாரிட்டி அவங்களுக்கு, அவங்கள ஜெயிச்சாவே போதும். அதனால தான் தெற்க விந்திய மலைக்கு கீழே பாஜக கவலையே பட்டுக்கிறது இல்லை. நீ என்னவா பண்ணிட்டு போ, யாரோ ஜெயிச்சுக்கோ அப்படின்னு அவங்க அங்கே தான் கணக்கு பார்க்குறாங்க. அதனால தான் மகாராஷ்டிராவில் உயிரை விட்டு இது பண்ணாங்க. ஒரு ஒரு துரதிருஷ்டம் இவ்வளவு பண்ணியும் கூட பாஜகவுக்கு தனி பெரும்பான்மை கிடைக்கும். நினைச்சு பார்க்க முடியாத அளவில் பெரிய வெற்றி, பெரிய வெற்றி மகாராஷ்டிராவில். ஆனால் பாஜகவில் தனித்து ஆட்சி நடத்த முடியல, வரலையே, அந்த நம்பரை கொடுக்கலையே, வாக்கேந்திரம் இருந்தும் நடத்தலையே.
ம்.
அதில் தான் பாஜக பயப்படுது.
ம்.
நம்ம இவ்வளவு எல்லாம் பிளான் பண்ணினா கூட நம்ம காலை வரை விட்டாங்களே. அதே தானே போன தே நாடாளுமன்ற தேர்தலில் அதான் நடந்தது. தனி பெருமை பெரும்பான்மை கிடைக்காம போயிடுச்சு இல்லை, எல்லா மணியும் நடக்காம போயிடுச்சு இல்லை. இவ்வளோ நாள் தமிழ் இந்தியாவிலேயே மோடி ஊர்லேயே இருக்கிறாருன்னா என்ன அர்த்தங்க? வெளியில போனால் ஆபத்துங்கிற அளவுக்கு அவருடைய நிலைமை மோசம் ஆகி போச்சு. இந்தியாவில் இருக்கிற ஆளாக அவர் அப்பப்போ வந்துட்டு போகிற ஆள் இந்தியாவிலேயே இருக்கிறாருன்னா அந்த அளவுக்கு அவருடைய அதாவது வாக்கு எந்திரத்தையும் மீறி அவங்கள தோக்கடிக்கிற வாக்கேந்திரம் கூட மாத்திரம் எங்க அவரை ஜெயிக்க வைக்க மாட்டேங்க.
ம்.
அந்த மாதிரியான சூழ்நிலை பார்க்கலாம். இப்போ நீங்கள் எல்லாம் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது விஜய்க்கு ஆதரவு கூட்டிகிட்டு வருதுன்னா தேர்தலில் அவர் நிற்கணும்.
ம். ம்.
இதெல்லாம் சொல்லி அவர் ஈரோடு தேர்தலை நிற்க வச்சிருக்கலாம்.
இல்ல, இப்போ சமீபத்துல பாத்தீங்கன்னா பரந்தூர், இதனால வரைக்கும் பரந்தூர் போராட்டம் பெருசா வெளியில தெரியாமையே இருந்தது. விஜய் போன பிறகு ஊடகங்கள்லாம் அதை பேசுது. அமைச்சர் தங்கம் தென்னரசு வந்து ஏன் எதுக்கு அப்படின்னு விளக்கம் கொடுக்குறாரு. வேங்கை வயலுக்கு போவாரு அப்படின்னு தான் சொல்லப்பட்டது. உடனே குற்றவாளிகளை கண்டுபிடிச்சி இது பண்றாங்க. அப்ப பாத்தீங்களா, விஜய் ஏதாவது ஒரு விஷயத்த டச் பண்ண போனா அது அங்க பரபரப்பா ஆயிடுது. எப்படி பாக்குறீங்க?
அது வேங்கை வயல் பற்றியும் பரந்தூர் விமான நிலையம் பரந்தூர் விமான நிலைய போராட்டம் எவ்வளோ நாள் நடக்குது? எவ்வளோ நாள் நடக்குது? அதுக்கு பதில் சொல்லுங்க. பரந்தூர் விமான நிலைய போராட்டம் எவ்வளோ நாள் நடக்குது?
ம். தொள்ளாயிரம் நாளுக்கு மேல.
மூணு வருஷமா நடக்குது. என்னைக்காவது ஒரு நாள் நீங்கள் வந்து டிஜிட்டல் டிவியில் கேட்டிருப்பீங்களா?
கேட்டிருப்பீங்களா பரந்தூரை பற்றி?
விஜய் போனா அங்க ஒரு
இருங்க இருங்க, பொறுமையா இருங்க, வேகப்படாதீங்க. என்னைக்கா ஒரு நாள் கேட்டீங்க. மூணு வருஷமா நடக்குது போராட்டம். தமிழக அரசுக்கு அனுமதி கொடுத்திருந்தா மூணு வருஷமா அந்த போராட்டம் ஏன் நடக்குது? அன்னைக்கே காட்டி இந்நேரம் பிளேன் ஓடிட்டு இருக்கணும் இல்லை. ஒன்றிய அரசு எவ்வளோ முயற்சித்து தமிழக அரசு பணியலை கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. அதனால தான் போராட்டம் நடந்துட்டு இருக்குது. எப்போ உங்கள் கண்ணில் பட்டுச்சு? உங்கள் ஆதரவுக்கான நீங்கள் மிகவும் ரசிக்கின்ற விஜய் வந்த உடனே பரந்தூரை பற்றி டிஜிட்டல் டிவி அன்னைக்கு தான் வருது. மூணு வருஷமாக நடக்கிற போராட்டம் உங்கள் கண்ணுக்கு தெரியவே இல்லை. விஜய் வந்த பிறகு தான் உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சுது. அது திமுக கண்ணுக்கு தெரியல. டிஜிட்டல் யூடியூப்காரர்களுக்கு அன்னைக்கு தெரிஞ்சதுனால தான் அவங்களுக்கு பதில் சொன்னாங்க. அவங்க என்னைக்கோ பதில் சொல்லிட்டாங்க. அன்னைக்கு உங்களுக்கு அது உங்க ரசிப்பு தன்மைக்காக தான் அவங்க பதில் சொன்னாங்க.
அப்ப விஜய் மேல ஒரு தனிப்பட்ட பார்வை ஒரு மாசம் இருக்குல்ல.
எப்பா நாங்கள் மூணு வருஷத்துக்கு முன்னாடி அது மக்கள் விரும்பலைங்க.
இல்ல மக்களும் அதை விரும்புறதுனால தானே ஊடகங்களும் காட்டுது. எது எதுக்கு வியூஸ் எதுக்கு வியூஸ் அதிகமா போகுமோ அதைத்தான் மீடியா காட்டும்.
நீ அது அப்படிதான் எப்படி சொல்லி இது பண்ணது. அந்த பரந்தூர்ல அவர் என்ன பேசிட்டாரு? இப்போ என்ன ஆகி போச்சு? இப்போ
போனா ஒரு எஃபெக்ட் வந்தது. வேங்கை வயலுக்கு போக போறாருன்னு தான் ஒரு செய்தி வந்துச்சு.
அதைத்தான் சொல்ல வர்றேன். ஆ அதைத்தான் சொல்ல வர்றேன்.
ரெண்டு வருஷமா குற்றவாளி கண்டுபிடிக்கல. வேங்கை வயலுக்கு விஜய் போக போறாராமே அப்படின்றாங்க, குற்றவாளியை கண்டுபிடிச்சிட்டாங்க.
போனார் அவரு?
போ அதான் குற்றவாளியை கண்டுபிடிச்சிட்டாங்களே.
போனார் அவரு? போகலையே.
போக போறாருன்னு சொன்னதுக்கே குற்றவாளி வந்து
குற்றவாளிகளை அவங்க பிடிச்சிக்கிட்டே இருக்கிறாங்கங்க. உங்க கண்ணுக்கு விஜய் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது. அதுக்கு என்ன பண்றது? நீங்க உங்க உங்க பூனை கண்ணை நீங்கள் மூடிக்கொண்டீர்கள், நாங்க திறந்தா பார்த்துட்டு இருக்கோம். யூடியூப்காரர்களுடைய பூனை கண் மூடிக்கொண்டது, விஜய் வந்தப்புறம் தான் திறந்தது. அதுக்கு நாங்க என்ன பண்றது? நீங்க இதையெல்லாம் வந்து விஜய் மேல இது பண்ணி விஜயை தூக்கி விடுறதுக்கு முயற்சி பண்றீங்க, பண்ணுங்க. இப்படி செயற்கையாக தான் அவரை வந்து உருவாக்கிக்கிட்டு இருக்கீங்களே ஒழிய அவர் இயற்கையாக அவர் என்னத்த பண்ணாரு? யூடியூப் இல்லைன்னா விஜய் ஏது?
நிர்வாகிகள்லாம் போட்டாரு சார் தமிழ்நாடு ஃபுல்லா.
அதுவும் நீங்க சொல்லி தான் தெரியுது. அவங்க அந்த நிர்வாகிகளுக்கே தெரியும். மூ ஒரு ஒரு ஒன்றரை வருஷம் ஆச்சுங்க கட்சி ஆரம்பிச்சு. இப்பதான் நிர்வாகிகளே போட ஆரம்பிச்சிருக்காரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உறுதியாக வெற்றி பெறுவோம்
இப்போ இப்போ அப்ப நிர்வாகிகளே இல்லாம அந்த கட்சி நடந்துக்கிட்டு அதை ஒரு நாளாக தான் சொன்னீங்களா நீங்க?
சார். இப்பதான் சார் பிறந்த குழந்தை sir.
Right sir, right sir. ஒரு வருஷங்கிறது வந்து ஒரு கட்சிக்கு ஒண்ணுமே இல்லை. நிர்வாகிகள் கூட போடாத ஒரு கட்சி. நான் பொதுவாக கட்சியெல்லாம் ஆரம்பிச்ச உடனே நிர்வாகிகளை போட்டுருவாங்க.
நல்லவங்களுக்கு, திறமையானவங்களுக்கு, தகுதி வாய்ந்தவர்களுக்கு பார்த்து போடுவோம்.
அந்த நிர்வாகிகள் தான் போய் கட்சி. அவ்வளோலாம் வேணாம் சார். இவ்வளவு நீங்கள் ஆதரித்து பேசுறீங்களே, இவ்வளவு தூக்கி விடுறீங்களே, எங்கேயாவது சென்னையில் தவெக கொடி பறக்கிறத காட்டுறீங்களா? உடனே சொல்லாதீங்க. மூல குத்தளத்தில் அந்த வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு கொடி இருக்குது தெரியுமான்னாதீங்க. அந்த மாதிரிலாம் பேசாதீங்க. நீங்கள் சொல்கிற அளவுக்கு அவருடைய செல்வாக்கு கூடி இருக்குது, திமுக பயந்து நடுங்குகிறது, ஸ்டாலின் ஓடி விட்டார், உதயநிதி இது அரசியலுக்கு வரமாட்டேன்னு போயிட்டாருன்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது. அந்த அப்பேற்பட்ட ஒரு கட்சியினுடைய கொடி எங்கேயாவது பறக்குதா சொல்லுங்க, காட்டுக்கு பார்க்கலாம்.
நீங்க பார்க்கவே இல்லை. போற போறப்ப
நான் பார்க்கல. முப்பது மைல் போவேன் டெய் டெய்லி.
உங்க ரோட்ல எதுவும் தெரியலாம இருந்திருக்கும்.
நான் முப்பது மைல் போகிறேன்.
ம்
இங்கேருந்து கிண்டி போகிறேன், போரூர் போகிறேன், அம்பத்தூர் போகிறேன், ஆவடி போகிறேன், ஐயப்பாக்கம் தாண்டுறேன். ஒரு இடத்துல காணுங்களே.
ஒரு கொடியை காண்டு. இன்னைக்கு உள்ள தவெக கொடி எங்கேயாவது பார்க்குதான்னு காட்டுங்க பார்க்கலாம். யார் இருக்கா? இவ்வளவுலாம் நீங்க ஒவ்வொரு யூடியூப்காரரும் வந்து இது விஜய் பத்தி பேசலான்னு நீங்க அன்னைக்கு சாப்பிடக்கூட மாட்டேங்கிறீங்க, பட்டினி கிடக்குறீங்க. அந்த அளவுக்கு ஆதரவு வைக்கிறீங்க. என்ன பிரயோஜனம்? உங்களால் தூக்கி விட முடியலையே. தொண்டர்கள் எங்க? தொண்டர் அது அவருடைய பதா படம் ஒன்று ஏதோ விளம்பரம் பண்றீங்க, அதை பத்தி பேசுறீங்க. அந்த கொடி எங்கேயும் பறக்கலைங்கிறத பத்தி உங்களுக்கு தெரியவே இல்லையே. என்ன பிரயோஜனம்? தொண்டை இருந்தாக்கா அவன் ஏற்றி இருக்க மாட்டான். அன்னைக்கு காட்டிங்களா, ட்ரோன்ல காட்டிங்களா, பல கோடி பேர் உட்காந்துக்கிற மாதிரி அந்த தொண்டர்லாம் எங்கே போனா? அந்த அன்னைக்கு மாநாடு நடந்த அன்னைக்கு ஒரு ஐம்பது பேர்த்துக்கு கையில் தான் கொடி இருந்தது. அப்பயே பார்த்தோம். ஃபர்ஸ்ட் ரோல இருந்த ஒரு ஒரு மூணு ரோல தான் கொடியே இருக்குது, வேற எவங்கிட்டையும் கொடி இல்லை. ஓ, அந்த மாநாட்டுக்கு வந்த வண்டிகள்ல எல்லாம் எங்கேயும் கொடியே காணும். அதையும் தான் ஒரு டிவி அதை அப்படியே இப்போ பதினஞ்சு கிலோமீட்டருக்கு வண்டி நிற்குதுன்னு வண்டி நின்றுது கரெக்டு. அதில் எங்கே கொடி இருந்ததா, அந்த எதாவது இருந்ததா, அதையும் காட்டு. அதை அதை அதையெல்லாம் சரி பண்ணியில் போட்டிருக்கணும். ஒரு சினிமாக்காரர் வந்து அரசியலுக்கு வர்றாரு, இதை கூட எடிட் பண்ணி போ போட்டு ஃபோட்டோ ஷூட் பண்ணி எடுக்க தெரியலன்னா என்ன அர்த்தம் இருக்கு? அந்த நாம் தமிழர்கிட்ட கேட்டிருந்தாக்கா ஃபோட்டோ ஷூட்டில் எல்லாம் பண்ணி கொடுத்துருப்பாங்க, சகலத்தையும் பண்ணியிருப்பாங்க.
ம்.
அதில் கை திறந்தவர்களை.
நிறைய விஷயங்களை பகிர்ந்துடைய நன்றி சார்.